திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியை தினம் தினம் நாம் அணு அணுவாக பெற்றுக்கொண்டு வரோம். பூதிங்கிற செல்வத்தை முருகப்பெருமானை நினச்சி அனைவரும் பாடியும் கேட்டும் உங்களுடைய பிரார்த்தனையை பண்ணுங்க. நாம் இப்போ நாங்கள் புதுசாக முருகப்பெருமானை வணங்குறவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் நேர்ந்தால் பயப்படாதீங்க. ஏன்னா முருகன் நம்மளை ஆட்கொள்ள வந்துட்டார், நம்மளுடைய காவல் தெய்வமாக நம்மளுக்கு வந்து நின்றுட்டார், இனிமேல் நம்மளுக்கு கவலை இல்லைன்னு நினைங்க. இது மாதிரி கஷ்டம் வருதுன்னா அதை அடியோட தீர்க்கறதுக்காக வேல் கொண்டு வெற்றி கொண்டவன். எல்லாரும் வேல் வச்சுருக்காங்க. வேலன்னு யாருக்காவது பேர் இருக்கா? எவ்வளோ பேரெல்லாம் போ வேல் எடுத்து போர் புரிஞ்சாங்க, அவங்களுக்கெல்லாம் வேலன்னு இருக்கா? நம்ம முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் வேல் கொண்டு வெற்றி பெற்றான்னு இருக்குது. வேல் கொண்டு நம்மளுடைய வினைகளை களைவதற்கு வேக வேகமாக வந்து தீர்த்திடுவான். ஆகையினால் எனக்கு இதனால் இப்படி கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் துன்பத்தை கண்டு துவளாதீங்க. முருகா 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 முருகான்னு அவனையே அனுதினமும் நினைங்க, வணங்குங்க. நாம் இப்போ முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்திப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர் சொல்ல கேட்டது, ஒருத்தர் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தாராம். முருகனை நினச்சி விரதம் இருந்தாராம். விரதம் இருந்தபோது நாற்பது நாள் இருந்தாராம். அதுக்குள்ளே அவருக்கு குணம் மாறிடுச்சு. அசைவம் சாப்பிடாம நாற்பது நாள் இருந்தவர் எனக்கு கஷ்டத்து மேலே கஷ்டமாக வருதுன்னு சொல்லிட்டு விரதத்தை விட்டுட்டு தண்ணி அடித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாராம். அப்புறம் அவர் படுத்து தூங்கும்போது கனவுல முருகர் வந்தாராம். கனவுல வந்து நின்ன உடனே அலறி அடிச்சுன்னு எழுந்தவர் எல்லார்கிட்டேயும் போய் சொல்லியிருக்கிறார், ஏம்பா நாற்பத்தெட்டு நாள் விரதம், அந்த ஒரு நாற்பது நாள் இருந்தியப்பா, எட்டு நாள் இருக்கக்கூடாதா? இந்த எட்டு நாளில் இதுக்குள்ளே நீ இது மாதிரி பண்ணிட்டியே, இருந்திருந்தீன்னா அதனுடைய நற்பலனை அனுபவிச்சிருக்கலாமே அப்படின்றது. அதுதான் முன்ஜென்ம கர்மா நம்மளை, கெட்ட கர்மா நம்மளை செய்ய விடாமல் தடுக்கும். அப்போ தான் நம்ம யோசிக்கணும், நம்ம இந்த அளவுக்கு நாற்பது நாள் விட்டுட்டு இருக்கிறோமே, இதுவே பெரிய விஷயம் இல்லையா? இந்த எட்டு நாள் ஏன் நம்ம கடைபிடிக்காமல் விடணும் அப்படின்ட்டு இருக்கணும். எ ரெண்டில் ஒன்று எதுனா நடக்க போகுது, அது இறைவனுடைய திருவருள். நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கும்பிட்டுன்னு இருக்கும்போது இப்படி நடந்துடுச்சேன்னுட்டு நினைக்கக்கூடாது. இறைவன் என்ன நினைக்கிறாருன்றது அவருக்கு தான் தெரியும். நம்மளுக்கு இடர் வாராமல், நம்மளுக்கு கெட்ட பாதகம் வாராமல் காக்கிறது தான் இறைவனுடைய திருவருள். ஏன்னா இன்றைக்கி ஒருத்தனுக்கு தலையே போகணுன்னு இருந்தால் கூட அதை நாம் அவருடைய நாமாவை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு கட்டை விரலுக்கு வேதனை வந்துட்டு போயிடும். ஆகையினால் இறைவனையே நினைங்க. எவ்வளோ எவ்வளோ கல்யாணங்கள் ஆகி டைவர்ஸ் ஆகிற நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் முருகனுடைய திருவருளால் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள், கணவன் மனைவிக்குள்ளே சந்தேகம், அது அப்படியெல்லாம் இருந்து வாழ்ந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. முருகனுடைய கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இதையெல்லாம் பாராயணம் பண்ணி அந்த குடும்பத்தில் நல்ல அந்த கணவனே திரும்பி வந்து ஏன் நான் உன்னோட வாழறேன், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னுட்டு பல முறை அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்குது. மனைவியும் இது மாதிரிலாம் நான் எதுவும் இருக்க அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு வந்து ஒன்று சேர்ந்துருக்குறாங்க. அது மாதிரி இந்த முருகப்பெருமானுடைய திருவருள்னால் எல்லாமே நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் இது மாதிரியான கஷ்டங்கள்லாம் நடக்குதுன்றதை இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருவடியில் போட்டுட்டு அவரையே சிந்திங்க. அவரை நான் ஏற்கனவே திருப்புகழில் சொல்லியிருக்கேன், வெறும்னே முருகா முருகான்னு கூப்பிடாதீங்க. திருமாலின் மருமகனே, ஈசனின் புதல்வனே, உமை பாலா, ஒரு கை முகன் தம்பியே அப்படி கூப்பிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு வள்ளி தெய்வ யானையின் மணவாளா அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிடுங்க. முருகப்பெருமான் நம்மளுக்கு அருமையாக வந்து துணை செய்வார். வாங்க இப்போ நாம் கந்தர் அனுபூதியில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பதினெட்டு பாடல். ஏன் கண்ணாடி போட்டு போட்டு அவுத்துறேன்னு பார்க்குறீங்களா? இது சின்ன பாடலுன்றதுனால லைட்டாகவே தெரியும், கொஞ்சம் அப்படி போட்டு போட்டு அவுத்துறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க.
பதினெட்டாவது படம்.
திருச்சிற்றம்பலம்.
கந்தர் அனுபூதி.
உதியா மரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூரபயங்கரனே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூரபயங்கரனே. பார்த்தீங்களா? உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா இப்படிலாம் சொல்கிறார் பாருங்க. இப்போ நம்ம இதுக்கான பதவுரையை பார்ப்போம். உதியா பிறப்பில்லாதவனும், மரியா இறப்பில்லாதவனும். தெய்வத்துக்கு இறப்பும் பிறப்பும் இல்லாதவன். ஏன்னா அவர் இறைவன் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர். பிறப்பிற்பில்லாதவன், எந்த தாய் வகுத்திலையும் பிறக்காதவன். ஆகையினால அழகாக குறிப்பிடுறாரு. உணரா நினைப்பில்லாதவனும் மறவா மறதி இல்லாதவனும். மறதி நினைக்கிறது எல்லாம் நம்மளுக்கு தான். மறக்கிறதுனால தானே நினைக்கிறோம், நினைக்கிறதுனால தானே மறக்கிறோம். அது மாதிரி மறப்பு நினைப்பு எல்லாம் நம்மளுக்கு தான். பிறப்பு இறப்பும் நம்மளுக்கு தான். ஒரு தாய் வயிற்றுல பிறந்து வளர்கிறோம், அவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு நினைப்பும் பிற மறப்பும் அவங்களுக்கு கிடையாது. விதிமால் அறியா பிரம்மனும் திருமாலும் தேடி காண முடியாதவனும். பிரம்மனும் திருமாலும் தேடி காணாதவங்க யார்? சிவபெருமான். அண்ணாமலையில் அடிமுடி காண முடியாமல் தேடிக்கின்னு போனவங்க. அதை சிவபெருமானை இதில் குறிப்பிடுறார் பாருங்கள் முருகப்பெருமானுக்கு. விதிமால் அறியா பிரம்மனும் திருமாலும் தேடி காணா முடியாதவனும் தேடி காண முடியாதவனும் விமலன் மலம் இல்லாதவனுமாகிய சிவபெருமானின் புதல்வா. எப்படி சொன்னார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அடிமுடியும் தேடி காணாத சிவபெருமானுடைய புதல்வனே. இப்போ தான் நான் சொன்னேன், வெறும்னே முருகா முருகான்னாதீங்க, சிவ புதல்வா, இது மாதிரி லக்ஷ்மி நாராயணின் மருமகனே, ஒரு கை முகன் தம்பியே அப்படின்னு சொல்லி அருமையாக எல்லாரையும் கூப்பிட்டு முருகப்பெருமானை கூப்பிடுங்க. வள்ளி தெய்வ யானை வேலும் மயிலோடு வந்து காட்சி கொடுப்பார். உண்மையாக உண்மையான அன்பில் நினச்சி பாருங்கள். நான் தான் சொல்கிறேனே, இந்த திருப்புகள்லாம் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என் கனவுல முருகர் வ வந்துட்டார். குழந்தை வடிவில் வந்து என் கட்டிலாண்ட நான் படுத்திருக்கிற அந்த மூலையில் வந்து நிற்கிறார். அப்படியே அப்படியே ஓடுறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நான் முருகரை நினைக்க அவ்வளோவா வழிபடுறதை விட்டுட்டேன். சிவபெருமானை நினைக்க ஆரம்பித்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து சிவபெருமான் தான். அம்மாவையும் அப்பாவோடு சேர்த்து பார்க்கறதுனால அம்மாவையும் அவ்வளோவா தனிப்பட்ட முறையாக பாடுறது கிடையாது, எல்லாமே இதில் தான் பாடுறது. அப்போ சுந்தரருடைய பாடலில் இப்போ சுந்தரர் சொல்லுவார், இந்த மாதிரி சுந்தரருக்கு சொ இவர் டெஸ்ட் பண்ணுவார் சிவபெருமான், நம்ம அந்த பக்கமாக போகிறானே, நம்ம பிள்ளைய பாடாமல் போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் பிடிங்குவார். அப்போ பாடுவார், அந்த பாடலை ஒன்று பாடுவார், எத்துக்கு இருக்கின்றே பூண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு பா திருடன் வந்து நகையெல்லாம் தூக்கின்னு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பூண்டி முருகனை பற்றி பாடுவார். அப்போ சுந் அப்போ தான் நினச்சினேன், சுந்தரர் கூட முருகரை பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி முருகரை பாட ஆரம்பிச்சிட்டேன். அது மாதிரி கனவுல ஏன் வந்தார் ஏன் வந்தார். ஆனால் அதுக்கப்புறம்தான் நான் இந்த மாதிரி வீடியோலாம் போட போகிறேன்றதும் சிவபெருமானை பற்றி பாட போகிறேன்றதும், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா முருகனையும் பாடுன்றதும், நம்ம தான் முருகரையே அவ்வளோவா கும்பிட்றது இல்லையே, இப்போ வராரு கனவுல. ஏன்னா விரதம்லாம் இருப்பேன், தை கிருத்திகா ஆடி கிருத்திகா அது மாதிரி விரதம் இருப்பேன். ஏன்னா முழுக்க முழுக்க இருந்ததை விட்டுட்டேன். இப்போ வந்து உணர்த்தி என்னை மறுபடியும் முருகனை முருகனாண்டியே கூட்டின்னு வந்து விட்டு நீ முருகனை பாடுன்னு விட்டுட்டார்.
இதிலிருந்து தெரிஞ்சுக்குங்க எவ்வளோ ஒரு நான் அவரை அனுபவிக்காத, எங்கள் அப்பனை அனுபவிக்காத நாள் இல்லை. எங்கள் அப்பன் எப்பயும் என் கூட இருக்கிறான்றதை உணர்த்திக்கிட்டே இருக்கிறான். என் கண்ணில் கண்ணீர் வர வந்து வந்து அதை அந்த தொடக்கம் காரணம் எங்கள் அப்பன் தான். எனக்கு தெரியாது இது நல்ல விதத்தில் நடந்து முடிஞ்சிடும். ஆனால் நான் அழுது புலம்பிகிட்டு இருப்பேன். வந்து பார்த்தா அந்த அந்த வினை தீர்ந்துட்டுருக்கும். அது மாதிரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் அவருடைய திருவடியில் தான் போடுறேன். இன்றைக்கும் முருகப்பெருமானுடைய திருவடியில் என்னுடைய வேதனைகளை எல்லாம் போட்டுட்டு தான் உங்களாண்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். உண்மை அதுதான். நானும் மனுஷி தான், எங்களுக்கும் கஷ்டமெல்லாம் இருக்குது. என்னுடைய வேதனையெல்லாம் அவன் தீர்த்து வைப்பான், தீர்த்து வைக்கிறான் அப்படின்றத முடிவு பண்ணி தான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். எனக்கு இப்படியெல்லாம் நல்லது நடந்துக்கிட்டு இருக்குது, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை முழுசும் பார்ப்போம்.
கந்தர்
கந்தர் அனுபூதியில் பாதியிலே விட்டுட்டோம் இல்லையா பதவுரைய. புதல்வா குமரனே, அதிகா எல்லாவற்றிற்கும் மேலானவனே, அனகா பாப இல்லாதவனே, அபயா பாபம் இல்லாதவனே. பாபா இல்லாதவனே ஒன்று, பாபம் இல்லாதவனே ஒன்று. அனகா அபயா. அமராவதி காவலா தேவலோக ரட்சகனே, சூர பயங்கரனே, ரட்சகர்களுக்கு ராட்சசர்களுக்கு பயங்கரமானவனே. அந்த மாதிரி நம்மளுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் பயங்கரமானவர். பார்த்தீங்களா, இந்திர லோகத்தை காவல் காக்கிறாராம். இந்திர லோகத்து தே தேவலோகத்து ரட்சகனே, அதை ரட்சிக்கிறார். யாரும் அவங்களுக்கு தொல்லை கொடுக்காத முடி. ராட்சசர்களுக்கு பயங்கரமானவனே, ராட்சசர்களையும் படைச்சவர் அவர் தான். அவங்களுக்குன்னு ஒரு எல்லை வரையறைச்சி வச்சிருக்கிறார். அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுத்தா யாராக இருந்தாலும் தண்டிப்பார். அது மாதிரி முருகனுடைய பக்தர்களை யார் வந்து தண் அவங்கள தொல்லை கொடுக்குறாங்களோ, வேல் கொண்டு வெற்றி பெற்றவன் ஓடி வந்து நம்மளுடைய எதிரிகளை தாக்குவான்றது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். இது நடக்கும், நடக்கக்கூடிய உண்மை தான். நீங்கள் நினச்சி பாருங்கள், வேண்டி பாருங்கள். இப்போ நாம் மறுபடியும் ஒரு முறை பாடலை ப படிப்போம்.
பாடலாம்.
உதியா மரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பாடலை தினமும் விளக்கேற்றி வச்சுட்டு நம்பிக்கையோடு பாடுங்க. தினம் முடிஞ்சவங்க வேலைக்கு பரபரப்பாக கிளம்பிக்கிட்டு இருப்பீங்க. முடிஞ்சவங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மௌன விரதம் இருங்க. நாம் இதெல்லாம் நான் நினச்ச உடனே நடக்கலைன்னு வருத்தப்படாதீங்க. கொஞ்ச நேரம் மனசை பொறுத்துக்கிட்டு அடுத்தவங்க கொடுக்குற தொல்லையை பொறுத்துக்கிறோம். இறைவன் நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கிறாருன்றதை நினச்சிக்கின்னு நீங்கள் மௌன விரதத்தை கடைப்பிடிங்க. நல்லதே நடக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கின்னு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும்
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.